Dear viewers, if you are watching this channel without subscribing, please subscribe and share this video to others. If you like this video, give a like. Thank you for your support and God bless you.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த தியான பகுதியில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் சிம்சோன் நசரேய விரதம் என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். சிம்சோன் என்று சொன்னாலே அவன் அசுரபலம் பொருந்தியவன் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவன் பலம் எப்படி அவனை விட்டு நீங்கியது என்று கேட்டால், என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் போய்விடும் என்ற ரகசியத்தை தன் பெண் சிநேகிதி தெலீலாளிடம் சிம்சோன் சொன்னதன் விளைவாகத்தான் அவன் பலம் இழந்தான் என்பார்கள். பிரியமானவர்களே, இது முக்கியமான காரணமாக இருந்தாலும் அவன் தன் பலத்தின் ரகசியத்தை சொல்லும்படியாக இந்த சூழ்நிலை உருவாவதற்கு முக்கியமான காரணம் சிம்சோனின் கீழ்ப்படியாமை. சில பேர் நினைப்பதுண்டு, ஏன் ஆசீர்வாதம் கீழ்ப்படியாமை இல்லாமையினால் தடைபடுகிறது என்று. பிரியமானவர்களே, கிறிஸ்துவத்தின் கோட்பாடே கீழ்ப்படிதல்தான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவன் நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற முடியாது. பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு முற்றிலும் கீழ்ப்படிபவர்கள்தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனாலும் விசுவாச குறைச்சல் என்ற உஷ்ணம் நமக்குள் இருப்பதால் இது நடக்குமா, நடக்கும் என்றால் எப்போ நடக்கும், இப்படியெல்லாம் சந்தேகமாக கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவோம். ஆகையால் தான் நாம் சீக்கிரம் பெற்றுக்கொள்வதில்லை. விசுவாச குறைச்சலால் நமக்குள் சந்தேகம் எழுந்து நம்முடைய கீழ்ப்படிதலை விருதாவாக்கி விடுகிறது. அப்படி சிம்சோனுடைய கீழ்ப்படியாமை தான் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு நசரேய விரதம் பற்றி தெரிந்து கொள்ளுதல் அவசியம். நசரேய விரதம் பற்றி தெரிந்து கொள்ள எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். நசரேயனாய் இருக்கும் நாள் எல்லாம் ஒருவன் திராட்சை செடியின் விதை முதல் தோல் வரையில் உள்ளவைகளில் செய்யப்பட்ட யாதொன்றையும் புசியாதிருக்க கடவன். நசரேய விரதம் முடியும் வரையில் சவரகன் கத்தி அவன் தலையில் படலாகாது. நசரேய விரதம் இருக்கும் வரையில் பரிசுத்தமாய் இருந்து தன் தலைமயிரை வளரவிடக் கடவன். நசரேய விரதம் இருக்கும் காலத்தில் தன் தகப்பன், தாய், சகோதரன், சகோதரி யார் மரித்தாலும் தீட்டுப்படுத்தலாகாது. அதாவது விரதம் முடியும் வரை அவன் எந்த பிரேதத்திற்கு அருகிலும் செல்லக்கூடாது மற்றும் தொடவும் கூடாது.
சிம்சோன் ஒரு பராக்கிரமசாலி. அவன் கர்த்தருக்கு பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருப்பவன். அவருடைய வார்த்தைகளும் கிரியைகளும் மிகவும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஆனால் சிம்சோனின் ஜீவியம் பரிசுத்தம் இல்லாமல் ஒரு துன்மார்க்கனுடைய ஜீவியம் போல் இருந்தது. நசரேய விரதம் இருப்பவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். தான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் பெற்றோரின் சம்மதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றோருடைய சம்மதம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. இது நசரேய விரதம் இருப்பவரிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு விசேஷ குணம். இந்த குணம் எல்லா பிள்ளைகளுக்கும் இருந்தால் மிகவும் வரவேற்கத்தக்கது. சிம்சோன் காலத்தில் இஸ்ரவேல் புத்திரரை பெலிஸ்தர் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவர்களின் கைகளுக்கு நீங்களாக்கி இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்க வேண்டிய சிம்சோன் பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ண வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். இது கர்த்தருடைய சித்தம் என்று அறிந்து கொள்ளாமல் அவனுடைய பெற்றோர்கள் தங்களால் முடிந்த வரையில் அவனுடைய மனதை மாற்ற முயற்சி செய்கிறார்கள். ஆனால் முடியவில்லை. நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே சிம்சோன் பெலிஸ்தரிடத்தில் குற்றம் பிடிக்க முகாந்திரம் உண்டாகும்படி இது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது, ஆகையால் கர்த்தருடைய சித்தத்தின் பிரகாரமாகவே அவள் சிம்சோனின் கண்ணுக்கு பிரியமானவளாக இருக்கிறாள். முடிவில் அவனுடைய பெற்றோர்களும் அந்த பெண்ணை பார்க்க புறப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இதுவரை நடந்த எல்லாம் கர்த்தருடைய சித்தம். இனிமேல் நடக்கப் போவதுதான் சிம்சோன் கர்த்தருடைய அபிஷேகம் இழப்பதற்கு காரணமாக அமைகின்றது. அதை நாம் அடுத்த பதிவில் காண்போம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னும் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை எங்கள் வாழ்வில் கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, நாங்கள் வேத வாசிப்பு என்ற பலத்திலும், ஜெபம் என்ற பலத்திலும், விசுவாசம் என்ற பலத்திலும், பரிசுத்தம் என்ற பலத்திலும், கீழ்ப்படிதல் என்ற பலத்திலும் நாளுக்கு நாள் பலனடைந்து உம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்கிற அன்பிற்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தினந்தோறும் இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம் இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து உம் ஆவியானவரின் பிரசன்னம் எப்போதும் உம் சித்தம் செய்ய நம்மை நடத்துகிற அன்பிற்காய் உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பிரியமானவர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே இந்த சேனலை பார்த்துக் கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தரவும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.